August 24, 2024 சனிக்கிழமை. இன்றைய ராசிபலன்கள். மேஷம். இன்று குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சுபிட்சமும் உண்டாகும். கணவன் மனைவியிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். தடைப்பட்ட சுபகாரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிட்டும். வீடு, மனை, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய யோகமும் அசையா சொத்துக்களால் அனுகூலமும் உண்டாகும். ரிஷபம். இன்று புதிய பொருட்சேர்க்கையும் ஆடை ஆபரணமும் சேரும். பிரிந்த உறவினர்களும் தேடி வந்து நட்பு கரம் நீட்டுவார்கள். உடல் நலத்தில் சற்று கவனம் எடுத்துக்கொண்டால் தேவையற்ற மருத்துவ செலவுகளை தவிர்க்க முடியும். மிதுனம். இன்று புதிய தொழில் தொடங்கவும் பெரிய முதலீடுகளில் விரிவு செய்யவும் ஏதுவான காலமாக இருக்கும். உத்தியோகஸ்தர்கள் தங்கள் பணிகளில் திருப்தியுடன் செயல்படுவார்கள். எதிர்பார்க்கும் உயர்வுகளும் கிடைக்கப்பெறும். கடகம். இன்று சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றங்கள் கிடைக்கப்பெறுவதால் குடும்பத்தோடு சேர்ந்து மகிழ்ச்சி அடைவார்கள். கொடுக்கல் வாங்கல் லாபம் தரும். பயணங்களால் அனுகூலமான பலன்கள் உண்டாகும். பெயர் புகழ் உயரக்கூடிய காலமாக இன்று அமையும். சிம்மம். இன்று பணம் பல வழிகளில் வந்து சேரும். மனதில் தைரியமும் துணிவும் உண்டாகி எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றலை கொடுக்கும். ஆரோக்கியத்தில் அதிக கவனம் எடுத்துக்கொள்வது நல்லது. குடும்பத்தில் உள்ளவர்களால் இருந்த மருத்துவ செலவுகள் குறையும். கன்னி. இன்று உற்றார் உறவினர்களிடையே ஒற்றுமை சுமாராக இருக்கும். கணவன் மனைவி உறவில் கருத்து வேறுபாடு ஏற்படலாம் என்பதால் அனுசரித்து செல்வது நல்லது. திருமண சுபகாரியங்கள் தடபுடலாக நிறைவேறும். புத்திர வழியில் பூரிப்பும் மகிழ்ச்சியும் ஏற்படும். துலாம். இன்று கொடுக்கல் வாங்கலில் பெரிய தொகையை எளிதில் ஈடுபடுத்தி லாபம் காண முடியும். கடன்கள் பைசலாகும். கூட்டு தொழிலில் அபரிதமான லாபத்தை அடைய முடியும். உத்தியோகஸ்தர்களுக்கு தடைப்பட்ட பதவி உயர்வுகள் கிடைக்கப்பெற்று பணியில் திருப்தியான நிலை ஏற்படும். விருச்சிகம். இன்று செல்வம் செல்வாக்கு உயரும். கலைஞர்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். மாணவர்கள் திறம்பட செயல்பட்டு கல்வியில் முன்னேற்றம் அடைவார்கள். தேவையற்ற பயணங்களை தவிர்த்தால் அலைச்சலை குறைத்து கொள்ள முடியும். ராகு காலங்களில் துர்க்கையம்மனை வழிபாடு செய்வது நல்லது. தனுசு. இன்று எதிலும் சற்று ஏற்ற இறக்கமான பலன்களையே பெறுவீர்கள். குடும்பத்தில் சிறு சிறு ஒற்றுமை குறைவுகள் உண்டாகும் என்பதாலும் பெரிய பிரச்சனைகள் ஏற்படாது. தேவையின்றி பிறர் விஷயத்தில் தலையீடு செய்வதை தவிர்ப்பது, பேச்சில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது.
மகரம். இன்று திருமணம் போன்ற சுபகாரியங்களுக்கான முயற்சிகள் மேற்கொள்வதை சற்று தள்ளி வைப்பது உத்தமம். பண வரவுகள் தேவைக்கேற்றபடி இருக்கும் என்றாலும் ஆடம்பர செலவுகளை தவிர்ப்பது நல்லது. பணம் கொடுக்கல் வாங்கலில் மிகவும் கவனமுடன் நடந்து கொண்டால் நற்பலனை அடைய முடியும். கும்பம். இன்று உத்தியோகஸ்தர்கள் தங்கள் பணிகளில் திறம்பட செயல்பட்டு அனைவரின் பாராட்டுதல்களை பெறுவார்கள். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு வாய்ப்புகளை பயன்படுத்தி கூட்டாளிகளையும் தொழிலாளர்களையும் அனுசரித்து செல்வது போன்ற செயல்களால் அபிவிருத்தி ஏற்படும். மீனம். இன்று எதிர்பாராத திடீர் தனவரவுகள் கிடைக்கப்பெறுவதால் மனமகிழ்ச்சி ஏற்படும். மாணவர்களுக்கு கல்வியில் சற்று மந்த நிலையே நிலவும். விளையாட்டுப் போட்டிகளில் ஈடுபடும் போது கவனமுடன் இருப்பது நல்லது.